ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தக்காளி சோறு தம் தம்ல வந்து தக்காளி சோறு எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம்.
ஆமாம், குக்கரில் செய்யாமல் தம் போட்டு செய்கிறது அப்படி தானே சார்?
ஆ ம் அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம்.
நெய்யா?
ம்
ம், தக்காளி சோத்துக்கு நெய் ஊற்றியெல்லாம் செய்கிற இன்றைக்கி என்ன வெரைட்டியாக இருக்குது, பயங்கர இதாக இருக்குது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்
தம்மு பிரிக்கையில் சும்மா கம கம்மன்னு இருக்கணும்.
இருக்கும் பாரு, எப்படி இருக்கும்
எங்கள் வீட்டில் தக்காளி சோறு செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குமா சார்? ஒரு மாதமா?
எக்ஸ்ட்ராவே இருக்கு. சோ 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 இங்கே தான் வருது வேகமாக. இது கூட வந்து ஒரு ஸ்டார் பூ, பிரியாணி இலை ரெண்டு, கிராம்பு வந்து ஒரு அஞ்சு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு இது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
நிறையா போட்டு செய்கிற போல இருக்குது.
இல்லையே கொஞ்சம்
நைட்டுக்கும் சோறை வச்சிடாத நீ பாட்டுக்கு இதான்ட்டு. வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். நெய் வாசனை நல்லா கும்முன்னு தூக்குது.
இப்படி தான் நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நேர் நேராக கட் பண்ணி இப்போ வந்து தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
தக்காளி சாதத்துக்கு தக்காளி நிறையா போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆ,
நம்ம எப்பயுமே எப்போ சமைச்சாலும் ஒரு தக்காளிக்கு மேலே எடுக்க மாட்டோம். இன்றைக்கி தான் ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். சரி, இப்போ நம்ம தக்காளியும் அதே மாதிரி நல்லா வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வந்து குழஞ்சிருக்கணும். பார்த்தீங்களா, நம்ம போட்ட தக்காளி வந்து எப்படி நல்லா குழஞ்சிருக்குன்னு. இப்போ இது கூடயே நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து உப்பு உப்பு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே கொட்டி நல்லா இப்போ கிளறி விட்டுடலாம். இது கூட வந்து ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் கொத்தமல்லி மட்டும்தான் இருந்துச்சு, புதினா இல்லை. நீங்கள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க.
புதினா இல்லை. ஆமாம், புதினா சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது என்ன என்னமோ அரைச்சி வச்சுருக்கீங்க, என்ன அது?
இப்போ நல்லா கிளறி விடலாம். அதான் அதுதான் இப்போ ஊற்றணும். இப்போ நல்லா இல்லை இல்லை தேங்காய் போய் தக்காளி சோத்துக்கு ஊற்றுவாங்களா?
அது தேங்காயா? தேங்காயா? ம், மசாலாலாம் சைடில் இருக்குது பாருங்க, அங்கிட்டு ஓட்டிக்கிட்டு.
இப்போ இது கூடயே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு மூணு முந்திரி வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
சேர்க்குற பொருளை பார்த்தாலே ஒரு தரமாக வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
லைட்டாக அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி விட்டோம்.
இன்ன வரைக்கும் நீ இன்ன வரைக்கும் நீ ஒன்றே ஒன்று போடலையே, உப்பு போடலை இன்னும்.
என்னது அதுதான் கல் உப்பு எடுத்து வச்சிருந்தேன், இதில் போட்டுட்டேன்.
அப்படியா? நான் தான் கவனிக்கலையா?
இங்கே வச்சிருந்தேன் கல் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ நாலு தான் இப்போ நம்ம உள்ளே சேர்த்தோம். சமைக்கணுனாலே அதில் பெஸ்ட்டு உப்பு தானே,
இப்போ உப்பு இது அது என்னது, இதே தக்காளி தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஆ
அப்படி தான் வரணும். அப்புறம் வந்து தண்ணி
சரி, இப்போ என்ன வேறு என்ன? எலுமிச்சம்பழமா?
இல்லை, அது கடைசியாக.
ம், இதில் உள்ள எல்லா பொருளும் போட்டாச்சு மேக்ஸிமம். ஆ வேறு என்ன?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அரிசி வந்து நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்றக்க முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சிடணும். நான் வந்து மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே இப்போ வந்து மூணு டம்ளர்னால் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். இந்த செம்பு வந்து ஒரு செம்பு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். நான் இதில் வந்து மூணு செம்பு எடுத்தேன்னா ஆறு டம்ளர் கணக்காயிடும்.
ம்,
இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். ஏற்கனவே வந்து நான் வந்து ஜாரெல்லாம் கழுவி தண்ணி ஊற்றிட்டேன் அரை செம்பு. இப்போ வந்து ஒன்றரை செம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்து நம்ம சேர்த்தியாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அரிசி போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக தரமாக ரெடி ஆகும்.
அரிசி போடலாம்.
சரி, கொதி வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வந்துருச்சு. ஆ சூப்பராக கொதி வந்துருச்சு.
ம் எப்படி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பார்த்தீங்களா?
அப்பா பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆ
இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுக்க நல்லா ஊற வச்ச அரிசியை தான் சேர்த்துக்க போகிறோம்.
சூப்பர்.
ஸோ யாருக்கெல்லாம் தக்காளி சாப்பாடு பிடிக்கணும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நிறைய அடிக்கடி தக்காளி சேர்த்துக்க கூடாது, கல் வரும் வயிற்றுல.
அது மேலே உள்ள அந்த காம்பை வந்து இது பண்ணி எடுக்கிறோம், கட் பண்ணி எடுக்கிறோம்.
ஆ
எடுத்துட்டோம்னா வரும்.
இப்போ என்ன தம் போடணுமா?
இது நல்லா கொதிச்சு அரிசி வேகவும் வேகணும்.
அரிசி வேகணும். ஆ
அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஊற்றணும். அதுக்கப்புறம் மூடி தம் போட்டுறணும்.
ம், லெமன் இருக்குது நிஷா, அதுக்குள்ளேயும் ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருப்பா. அதுக்கப்புறம் ஊற்றும்.
ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய சாப்பாடெலாம் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி இல்லாதப்ப தான் நம்ம வந்து தம் போடணும். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இது கூட வந்து இப்போ லெமன் ஜூஸை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம்.
கொட்டை எடுத்துட்டியாடி?
ம் கொட்டை இல்லை, விதை.
ம் சரி,
விதையை ரிமூவ் பண்ணியாச்சு.
ஒன்றா ரெண்டா அவ்வளோதானே, பாதி தான்.
ம் பாதி லெமனை வந்து பிழிஞ்சு விட்டு நம்ம இப்போ வந்து மூடி வச்சு நெருப்பெல்லாம் களைச்சி விட்டுட்டு நெருப்பை தூக்கி நம்ம மேலே போட்டு தம் போட்டுட்டோம். அவ்வளோதான் நம்மளுடைய தம் தக்காளி சோறு
ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு அடியில் உள்ள நெருப்பெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக மேலே மட்டும் போட்டு விட்டு அடியிலையும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். ஏன்னா அடியில் அப்புறம் அடி பிடிச்சிரும். அதுக்காக உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாப்பாடு. தொட்டுக்க என்ன சட்னி சொன்னால் கொத்தமல்லி துவையல். ஆ அதை அரைக்கிறது அடுத்த வீடியோ வரும்.
ம் ம்
வேணுமான்னு சொல்லுங்கள், அடுத்த வீடியோ போடலாம். Okay friends, bye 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 bye.
பாய்.
ம் அவ்வளோதான். ஒரு இருபது நிமிஷம். எத்தனை நிமிஷம்?
ம் இருபது நிமிஷம்.
இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா சூப்பராக இருந்துடும்.
ம்.
Okay friends, bye.